பணம் ஒருவருக்கு வருவதற்கும் வருவதற்கும் மிக முக்கியமான காரணம் வந்து நம்முடைய பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் தான். பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன புண்ணியம் செஞ்சுருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பணம் கிடைக்கும். பூர்வ ஜென்மத்தை நம்ம ஆடாத ஆட்டம் ஆடி அவரை வச்சு அநியாயம் பண்ணியிருந்தோம்னா நமக்கு பணம் கிடைக்காது. இதுதான் மேட்டர். இதை விட்டுட்டு நம்ம அதுக்கு 1000 உலகம் சொல்லலாம், இப்படியா அப்படியா அந்த மாதிரியா இந்த மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய லைஃப்பில் குட் கர்மா இருந்தோன்னா பணம் நம்ம தேடாமையே வரும். பேட் கர்மானா தேடி போனால் கூட வராது. நம்மளுடைய பாஸ்ட் லைஃப்பில் என்ன கர்மாஸ் நம்ம வச்சுருக்கோன்றது தான் முக்கியம். அதாவது believe it or not, truth is always truth. நீங்கள் பேங்க்கில் போகிறீங்க, செக்கு கொடுக்குறீங்க, எனக்கு 1 lakh வேணும்னு கேட்குறீங்க, கொடுக்க மாட்டேன்றார் கேஷியர். இல்லை சார், உங்களுக்கு அடுத்து அடுத்து வர்றவங்களாம் 2 lakhs, 5 lakhs, 10 lakhs cash வாங்கிட்டே போயிட்டே இருக்காங்க. செக் கொடுக்குறாங்க, பணம் வாங்கி போகிறாங்க. நீங்கள் கேட்குறீங்க, என்ன எல்லோரும் வராங்க, இதே பேங்க்கு செக்கு தான் நான் கொடுக்குறேன், ஆனால் வந்து அவங்களுக்கு மட்டும் பணம் கொடுக்குறீங்க, எனக்கு நீங்கள் பணம் கொடுக்க மாட்டேறீங்கன்னா. அப்போ கேஷியர் சார், உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் நான் கொடுப்பேன், உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்னு கேட்பார். புரிஞ்சுக்கிட்டீங்களா கான்செப்ட்டு? உங்கள் அக்கௌண்ட்டில், உங்களோட பாஸ்ட் லைஃப் அக்கௌண்ட்டில், உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கேட்காம இப்போ இந்த ஜென்மத்தை கிடைக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் இங்கே பணம் இல்லை, பேலன்ஸு மைனஸில் வச்சுருப்பீங்க, அதாவது நீங்கள் என்ன செக் கொடுங்க அதோட கம்மியாக வச்சுருப்பீங்க, அப்போ உங்களுக்கு எப்படி பணம் கொடுப்பார்? இதுதான் பெரும்பாலும் கொலைக்கலாக சொல்லுவாங்க மக்கள். அவனுக்கு என்னப்பா கொடுத்து வச்சுதான், கொடுத்து வச்ச மகராஜன், அவன் கொடுத்து வச்சிருக்கான், அவன் ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்கான், அதனால் அவன் இப்போ வந்து வாங்கிக்கிறான். நீ கொடுக்கவே இல்லை, வைக்கவே இல்லை, உனக்கு எப்படி வரும்? ஸோ இந்த மனம் இப்படி செய்யுது, மனம் அப்படி பண்ண வருது, இப்படி செய்யுது. உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய மனம் செயல்படும். உங்களுடைய மனதுக்கு ஏற்ற மாதிரி கர்மா செயல்படாது, உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய மனம் செயல்படும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அப்போது அவனுடைய தாளை வணங்குவதற்கு, அந்த இறைவனுடைய எல்லாம் வல்ல இறைவனுடைய தாளை வணங்குவது கூட இறைவனுடைய அருள் இருந்தால் தான் முடியும். அதே மாதிரி நீங்கள் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், பணக்காரன் ஆகணுன்றதுக்காக நீங்கள் என்ன கர்மாவை சேர்த்து வச்சிருக்கணுமோ அந்த கர்மா உங்கள் பேங்க்கில் இருக்கணும், பேலன்ஸ் இருக்கணும். நீங்கள் 5 லட்ச ரூபாய் பேலன்ஸ் வச்சுக்கின்னு நீங்கள் 50 லட்ச ரூபா ஒன்று கேட்டால் வராது. நீங்கள் மினிமம் பேலன்ஸ் கூட மெயின்டைன் பண்ணால் மைனஸில் வச்சுக்கிட்டு எனக்கு 5000 பணம் வேணும்னா அவங்க செக் கொடுத்தா வராது. ஆனால் எல்லாருமே நாம் ஒன்று மைனஸில் இருப்போம், பேங்க் பேலன்ஸில் பணமே இருக்காது. ஆனால் பேங்க் பேலன்ஸில் நாம் என்ன கேட்குறோமோ அந்த பணம் இருக்காது. ஆனால் நம்ம கொடுக்குறது மட்டும் செக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறோம். எல்லாருமே அப்படி தான் கேட்டிருக்கோம். That's why we are getting failure to get desired money.
அப்போது அந்த பழைய கர்மாவை நியூட்ரலைஸ் பண்ணி பணம் வரத்துக்குண்டான கர்மா என்ன, அந்த கர்மா என்னன்னு சொல்லி அதை தெரிஞ்சிங்கன்னா பணம் வரும். நீங்கள் எந்த சாமியை போய் கும்பிட்டாலும் பணம் வராது, எந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் பணம் வராது. இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் கோயிலுக்கு போனால் என் கஷ்டமெல்லாம் போயிடுது, எனக்கு பணம் வருது, எனக்கு தொழில் நல்லா அமையுது அப்படின்னு சொல்லி போகிறாங்க. உண்மை, அதில் மாற்று கருத்து இல்லை, தவறு இல்லை, உண்மை, கரெக்டு தான். ஆனால் அதே திருப்பதிக்கு போயிட்டு பிஸ்னஸில் லாஸ் ஆனவங்களும், அதே திருப்பதிக்கு போயிட்டு பிஸ்னஸில் வந்து ரொம்ப கடன்காரன் ஆனவங்களும், அதே திருப்பதிக்கு போயிட்டு பிஸ்னஸ் நொடிஞ்சு போய் அடுத்த வேளை சாப்பாடு கஷ்டப்படுறவங்களையும் நான் நிறைய பார்த்துருக்கேன். அவங்க ரெகுலராக திருப்பதிக்கு போகிறவங்க. இப்போ இந்த கேஸ்க்கு நீங்கள் என்ன ஆன்சர் சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? அதாவது திருப்பதி கோயிலுக்கு போகணும், அவர் செல்வத்துக்கு அதிபதி, அவங்க வந்து அங்கே போனால் நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் எடுத்து பொருள் வளம் கொடுக்குற, செல்வம் கொடுக்குறது உண்மை, மாற்று கருத்து இல்லை. அப்போ போகிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, ஓகே. அங்கே போய் சில பேர் கிடைக்கலையே, இந்த கேஸில் எங்கே டிஃப்ரென்ஸ் வருது, என்ன பிரச்சனை வருதுன்னு கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திருப்பதிக்கு போய் ஏன் அவன் நொடிஞ்சு போயிட்டான், திருப்பதி போய் அவன் பிஸ்னஸ் லாஸ் ஆச்சு, திருப்பதி போய் அவன் கடன்காரன், திருப்பதி போயிட்டு வந்த பிறகு ஏன் அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற அளவுக்கு போயிட்டான், கடன்காரனுக்கு வட்டி கூட கொடுக்க முடியாத அளவுக்கு போயிட்டான், ஏன் அவன் தான் திருப்பதி போனான், அதே கடவுள் ஏன் அவனுக்கு செய்யலை? இங்கே தான் வருது கடவுள் அன்புமயமானவர், ஆனால் கர்ம விதிக்கு உட்பட்டு செயல்படுபவர். இதை நீங்கள் திருப்பி அண்டர்லைன் பண்ணி புரிச்சுக்கோங்க. கடவுள் அன்புமயமானவர், ஆனால் கர்ம விதிக்கு உட்பட்டு செயல்படுபவர். உங்ககிட்ட கர்மா இல்லைன்னா கடவுளே கூட ஒன்றும் பண்ண முடியாது. வெங்கடாஜலபதியும் ஒன்றும் பண்ண முடியாது, சிவபெருமானும் ஒன்றும் பண்ண முடியாது, விநாயகரும் ஒன்றும் பண்ண முடியாது, முருகரும் ஒன்றும் பண்ண முடியாது, அல்லாவும் ஒன்றும் பண்ண முடியாது, இயேசுவும் ஒன்றும் பண்ண முடியாது, எந்த தெய்வமும் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய கர்மா கரெக்டாக இருந்தால் தான், உங்களுடைய கர்மா பாசிட்டிவாக இருந்தால் தான் உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குமே ஒழிய, உங்களுடைய கர்மா உங்கள் பேஸ்மெண்ட்டில் உங்கள்கிட்ட கர்மா இல்லை, கர்மிக் பேலன்ஸ் இல்லை, பாசிட்டிவ் கர்மிக் பேலன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன தான் மனதை வச்சுக்கணும், என்ன தான் பயிற்சி பண்ணி என்ன தான் பண்ணாலும் பணம் உங்களுக்கு வராது. ஸோ மனதின் மூலமாக பணத்தை ஈர்க்கலாமா அப்படின்றது ஒரு தவறான கருத்து. மனம் பணத்தை ஈர்ப்பதில்லை, மனம் பணத்தை ஈர்ப்பதில்லை. கர்மா உங்களுடைய மனதை பயன்படுத்திக் கொள்கிறது, அவ்வளோதான். அப்போ கர்மா வந்து பாசிட்டிவ் கர்மா உங்களுக்கு இருந்து பணம் வரக்கான அமைப்பு இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனதை மாற்றி அதை ஈர்த்துக்கும், அதுவே ஈர்த்துக்கும். ஆனால் அதே நேரத்தில் கர்மா வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, நீங்கள் கஷ்டப்படுற அமைப்பில் இருக்குது, உங்கள்கிட்ட பேலன்ஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன தான் பாசிட்டிவ் மைண்டாக வச்சு என்ன தான் யார் யாரெல்லாம் என்னென்ன ஃபீஸ் சொல்கிறாங்களோ அத்தனை ஃபீஸும் கட்டி அத்தனை கிளாஸையும் அட்டன் பண்ணி அத்தனையும் ப்ராக்டிஸ் பண்ணாலும் கூட NLP, அந்த பயிற்சி, இந்த பயிற்சி, நிறைய பயிற்சிகள் இருக்குது உலகம் முழுசும். எந்த பயிற்சி பண்ணாலும் இவங்களுக்கு பயிற்சி கட்டினதுக்கு பணமே வாங்க முடியாது, பயிற்சி கட்டின பணத்தையே சம்பாதிக்க முடியாது, லோவில் தான் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி கேசஸ் நிறைய இருக்குது. எங்கிட்ட கன்சல்டிங் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ஏன் அங்கே மனம்ன்றது இங்கெல்லாம் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. மனமெல்லாம் இங்கே ஒன்றும் வேலையே கிடையாது. மனம் வந்து ஒரு கருவி, அவ்வளோதான். உங்களுக்கு பாசிட்டிவோ நெகட்டிவோ கொண்டு வந்து உணர வைக்கிற கருவி தான் அது. வந்து அவங்க கொண்டு வந்து கொடுக்காது. சில பேர் சில விதமாக சொல்லுவாங்க, பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மையிலே நடைமுறையில் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய கர்மா தான் உங்களுக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உங்கள் கர்மா தான் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய கர்மா தான் உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுத்து அதை அனுபவிக்க வைக்கும். ஸோ கர்மா தான் உங்களுக்கு முக்கியமாக ஒழிய மனம் முக்கியம் கிடையாது. மனதினால் தான் ஒன்றும் பண்ண முடியாது. மனம் வந்து ஒரு டூல், அவ்வளோதான். அது எதை வேணாலும் செய்யும், எதை வேணாலும் சொல்கிறத செய்யும், அவ்வளோதான். மனம் வந்து பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்காது. பணம் இருக்கும் மனிதரிடத்தில் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடத்தில் பணம் இருப்பதில்லை. சுந்தரபாபு பாட்டு பாடியிருக்காரா? கரெக்டு. அங்கே மனம்தான், பணம் இருக்குது அவங்ககிட்ட, ஆனால் கொடுக்கறதுக்கு மனம் இல்லை. இவங்ககிட்ட கொடுக்கறதுக்கு மனசு இருக்குது, கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, மனசு இருக்குது, ஆனால் பணம் இல்லை. எவ்வளோ அருமையாக பாட்டு பாட்டு போயிருக்கார். அவருடைய கருத்து சரியான கருத்து தானே. எத்தனையோ வருடங்களுக்கு பிறகும் அவர் சொன்ன கருத்து சரியாக தானே இருக்குது. அது தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லை. ஸோ மனம் என்பது ஒரு கருவி, அவ்வளோதான். இந்த மனதை வைத்துக்கொண்டு இங்கெல்லாம் பணத்தை சம்பாதிக்க முடியாது. மனதை வைத்துக்கொண்டு பணத்தை சம்பாதிச்சு பணக்காரன்லாம் ஆக முடியாது. 100% இம்பாசிபிள். கர்மா இருந்தால் மட்டும்தான் உங்களால் பணத்தை சம்பாதிக்க முடியும், பணத்தை காப்பாற்ற முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் குட் கர்மாவை சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நல்ல புண்ணிய கர்மாவை சம்பாதிக்க என்ன பண்ணணும், அதை பாருங்கள். இருக்கிற பேட் கர்மா கழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இருக்கிற பேட் கர்மா தீய கர்மாக்களை போக்குவதற்கு என்ன பண்ணணும், அதை பாருங்கள். ஒரு பக்கம் தீய கர்மாவை கழிக்கணும், இன்னொரு பக்கம் புண்ணிய கர்மாவை சேர்த்தணும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நோக்கமாக இருக்க முடியும். இதை நீங்கள் டே டு டே லைஃப்பில் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாமே உங்களை கதவை தட்டி கொண்டு வந்து கொடுக்கப்படும், இறைவனால் கொடுக்கப்படும். புரிந்து கொள்ளுங்கள், சந்தோஷமாக வாழ்க.